உயிலங்குளம் 9ஆம் கட்டை வண்ணாமோட்டை ஆரம்ப பாடசாலை கைவிடப்பட்டது ஏன்? மன்னார் வலயக்கல்வி பணிமனைக்குட்பட்ட 9ஆம் கட்டை உயிலங்குளம் வண்ணாமோட்டை மன்னார் வவுனியா வீதியில் அமைந்திருக்கின்ற பாடசாலை கைவிடப்பட்ட நிலையில் அப்பாடசாலையில் உள்ள தளபாடங்களும் களவாடப்பட்டுள்ளதாகவும் அத்தோடு பாடசாலை வளாகத்தில் பிள்ளையார் ஆலயமும் உள்ளதாகவும் அதுவும் கவனிப்பார் இன்றி உள்ளதாகவும் இதனை கவனித்த அப்பகுதி மக்கள் இராவண சேனையின் சிவதர்சன் குருக்கள் ஆகியோர் இணைந்து துப்பரவு பணியினை முன் எடுத்ததோடு இப்பாடசாலை சைவ பாடசாலை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று எம்பெருமான் திருக்கேதீஸ்வர நாதரனுடைய பாதார கமலங்களை பணிந்து கொண்டு அன்பர்களே பாருங்கள். வண்ணாமோட்டை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. வண்ணாமோட்டை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையானது பராமரிப்பு இல்லாத நிலையிலே இன்றைய தினம் ஊரிலே இருக்கின்ற முக்கியஸ்தர்களை கொண்டு ஆலயத்தினுடைய துப்புரவு பணிகளை மேற்கொண்டு இராவண சேனையும் இணைந்து இந்த துப்புரவு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலய வளாகத்தினுள் உள்ள பொருட்களை திருடர்கள் சூறையாடி சென்றிருக்கின்றனர். அதுபோல அன்பர்களே, அழகிய ஆலயம் ஒன்று வடிவமைக்கப்பட்ட அழகிய ஆலயம் ஒன்று, விநாயகர் ஆலயம் ஒன்று இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கல்லிலான விக்கிரகம் ஒன்று இங்கு இருக்கின்றது அன்பர்களே. ஆகையினாலே பாருங்கள், முடிந்தவர்கள் இந்த பாடசாலையினுடைய நன்மை கருதி சைவமும் தமிழும் என்றும் உயர்ந்து திகழ்ந்து நிற்பதற்கு உங்கள் எல்லோருனுடையும் ஒத்துழைப்புகளை வேண்டி நிற்கின்றோம். இராவண சேனை. பாருங்கள் அன்பர்களே, பாருங்கள் அன்பர்களே, வண்ணாமோட்டை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையானது எவ்வாறான கோலத்தில் காட்சி அளிக்கின்றது என்பதனை பாருங்கள். சைவமும் தமிழும் செறிந்து வாழும் இப்பிரதேசத்திலே தமிழ் பேசும் உறவுகள் செறிந்து வாழுகின்ற இப்பிரதேசம் பாருங்கள். இந்த பிரதேசத்தில் வயலும் வனப்புகளும் சிறந்து விளங்குகின்ற அருமையான ஒரு இடத்திலே அமைந்திருக்கின்ற இந்த பாடசாலையானது கவனிப்பாரற்று பாடசாலையானது இயங்க முடியாத நிலையிலே இன்று பாடசாலையின் உள் இருக்கின்ற தளவாடங்கள் அனைத்தும் சூறையாடப்பட்ட நிலையிலும் ஆலய, அதாவது அழகிய ஆலயம் ஒன்றும் இப்பாடசாலையினுள் கட்டுமான பணியினை செய்திருக்கின்றார்கள். சகல வசதிகளும், அதாவது பாடசாலையினுள் அழகிய ஆலயம், அதுபோன்று சமையலறை, அதுபோன்று மலசலகூட வசதிகள் என்று எல்லா வகையான இடங்களும் இங்கு காணப்படுகிறது அன்பர்களே. அந்த வகையிலே பாதுகாப்பான ஒரு பாடசாலை, பழமை நிறைந்த இந்த பாடசாலையானது இன்று கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்றதை ஒட்டி மிகவும் மன வருத்தம் அடைகின்றோம். மக்கள் ஒன்றிணைந்து, அதுபோல அரச அதிகாரிகள் இவற்றை கவனத்தில் கொண்டு இந்த பாடசாலையானது மீண்டும் திறக்கப்பட்டு இந்த பாடசாலையினை பாடசாலையாகவோ அல்லது சிறுவர் இல்லங்களாகவோ சரி ஆக்கி தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற இந்த இடங்களிலே பாடசாலைகள் ஆனது கோவில்கள் ஆக மதிக்கப்பட வேண்டும். இறைவன் குடியிருக்கின்ற தலங்களாக மதிக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே கல்வி பயிலுகின்ற மாணவர்கள், மாணவிகளே, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அருமையான பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற இந்த பாடசாலையை நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு அனைவரும் சேர்ந்து கரம் குவிப்போம் ஆக. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகம் எல்லாம்.